சினிமாவில் வாழ்க்கை கொடுத்தவரை சீண்டிய சிவகார்த்திகேயன். tamil சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் சிவகார்த்திகேயன் அமரன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இதற்கிடையில் எஸ் கே புரொடக்ஷன் தயாரிப்பில் பல படங்களை தயாரித்து வருகிறார். அந்த வகையில் விடுதலை, கருடன் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்று வரும் நடிகர் சூரியை வைத்து கொட்டுக்காளி என்ற படத்தினை சிவகார்த்திகேயன் தயாரித்திருக்கிறார். இப்படத்தின் ட்ரைலர் ரிலீஸ் நிகழ்ச்சி ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி நடைபெற்றுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய சிவகார்த்திகேயன், இந்த படம் வெற்றி அடைந்து நான் முதலீடு செய்தது போக எனக்கு லாபம் வந்தால் அதை முதலில் எடுத்து இயக்குனர் வினோத்தின் அடுத்த படத்திற்கு முன்பணமாக கொடுத்து விடுவேன். இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைத்தால் வினோத் போன்ற இரண்டு இயக்குநர்களுக்கு படம் முன்பணமாக கொடுத்திருப்பேன். எனக்கு வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாவிற்கு என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக இதை பார்க்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும், நான் யாரையும் கண்டுபிடித்து உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவர்களை நான் தான் ரெடி செய்தேன் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் என்று அப்படி என்னை சொல்லி சொல்லி பழகிவிட்டார்கள். அந்த மாதிரியான ஆள் நான் இல்லை. எனக்கு இது ஒருவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற வேலைதான். நீங்கள் கொடுத்த நடிகர் என்ற இந்த நிலையில் இருந்து தயாரிப்பாளராக சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். இது வெற்றி அடைந்தால் தொடரும் என்று சிவகார்த்திகேயன் பேசியிருக்கிறார்.